ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல் ஆக்டர் வந்து ENGAGEMENT ஆயிடுச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ்மே வந்து ENGAGEMENT முடிஞ்சிருக்கு. யார் அந்த நடிகர் அண்ட் நடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் நிதின். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க ஜீ தமிழில் போன என்றென்றும் புன்னகை சீரியலில் ஒன் ஆஃப் the லீடாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் செவந்து சீரியலில் ஆக்ட் பண்ணாங்க. அண்ட் இவங்க வேற லாங்குவேஜஸ்லையுமே சீரியல்ஸில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு ஒரு ஃபியூ ஹவர்ஸ் பேக் அந்த கை இருக்கும் இல்லையா, ரிங் போட்டு அந்த பிக்சர்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணி and then Mrs Iyer enters with the blessings of almighty Mahakali அம்மா ஃபவுண்ட் my ever Valentine அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. பட் யாரை வந்து ENGAGEMENT பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க ரிவீல் பண்ணல. அதாவது அந்த அவங்களுடைய பார்ட்னருடைய ஃபேஸ் மட்டும் ரிவீல் பண்ணல, வெறும் கையை மட்டும் தான் இப்போதைக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு நடிகை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ், நாடோடிகள் மூவி மூலமா மூவிஸ்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. இப்போ வரைக்கும் நிறைய மூவிஸ் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்களால வாய் பேச முடியலனாலும் அவங்களோட ஆக்டிங்லாம் அந்த மாதிரி நமக்கு தெரியவே தெரியாது. அவ்வளோ சூப்பர்பான டேலண்டடான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்களுக்குமே ENGAGEMENT முடிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த நேத்திக்கே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அவங்க லைஃப் பார்ட்னரும் இருக்க மாதிரி கையை மட்டும் இருக்க பிக்சரை மணி அடிக்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. Ring the bells, count the blessings, forever starts today அப்படின்னு சொல்லி என்கேஜ் பெல்ஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக்மே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரை வந்து இவங்களும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. Because நான் சொன்ன ரெண்டு கப்புளுமே வந்து ஃபேஸை ரிவீல் பண்ணலை. ஈவன் ஆக்ட்ரஸ் அபிநயா ரீசெண்டாக நடந்த மூக்குத்தி அம்மன் 2 மூவியோடைய பூஜையிலுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுமே வந்து அந்த மூவியோடைய ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க அப்படின்றத விஷயத்த அவங்களுமே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.